Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம இந்த இந்த இறக்கத்துலையும் NIFTY இறக்கத்துலையும் NIFTY fifty மாத்திரம்தான் நான் இப்போ பார்த்து வச்சுருக்கிறேன். NIFTY fifty இறக்கத்துலையும் ஏதாவது ஸ்டாக் வந்து நமக்கு BREAKOUT அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நான் தேடி பார்த்து என்ட்ரியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு விஷயந்தான் வந்து ஏஷியன் பெயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து எல்டி எல்டிஐஎம். அதுக்கு அடுத்து நமக்கு கிடைச்சது எல்டிஐஎம். இது ரெண்டும் அலர்ட் கொடுத்து மேலே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம வந்து இவனை பார்ப்போமே. ஏஷியன் பெயிண்ட்ஸ் இது ஒன் ஹவர் வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் ஒன் மந்த்துக்கு ஒன் ஹவர் ஒன் டே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டவுன் TREND இல் தான் இருக்குது. ஒன் டேயில் டவுன் TREND இல் தான் இருக்குது. ஒன் டேயில் எப்போ வந்து நமக்கு அப் TREND க்கு டேர்ன் ஆகும்னா மூணாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரும்போது தான், அதை கடக்கும்போது தான் அப் TREND க்கு டேர்ன் ஆகும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே மூணாயிரத்தி நூற்றி மூணாயிரத்தி நூற்றி ஒன்றில் இருக்குது. இதே விஷயந்தான் நமக்கு ஒன் ஹவரில் வரும்போது கொஞ்சம் ஏர்லியாக நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஒன் ஹவரில் வந்து பார்த்தோம்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒன் ஹவரில் பார்த்தோம்னாக்க ரெண்டாயிரத்தி மூணாயிரத்தி சொச்சந்தான், மூணாயிரத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு காட்டுதான் அந்த பிவோட் பாயிண்ட்டு. ஏன்னா இந்த இடத்துலேருந்து வரும்போது இந்த பிவோட் பாயிண்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிருச்சு. இவன் இதோட இப்படியும் கீழே இறங்கலாம், இல்லாட்டி மேலே ஏறிட்டும் கூட இறங்கலாம். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வந்து இது வந்து பாயிண்ட் டூ த்ரீ, இது பாயிண்ட் த்ரீ எயிட்டு, இது பாயிண்ட் ஃபைவ். இதை வந்து நம்ம ஒன் டேயில் நம்ம பார்த்தோம்னாக்க இந்த இது நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ அவன் BREAKOUT கொடுத்து ஏறிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன் ஒன் ஹவரில். அப்போ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நமக்கு இங்கே என்ன வருது, மூணாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி நூறு கிட்டக்க வருது. இந்த இந்த பிவோட் பாயிண்ட்டையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இங்கேயும் முட்டிக்கிட்டு இருக்கும், இங்கேயும் முட்டிக்கிட்டு இருக்கும். மூணாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் மூணாயிரத்தி தொண்ணூறு, அதுக்கப்புறம் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு வரும் மூணாயிரத்தி நூறு. இது கடந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. அதையும் கடஞ்சு கடந்து போச்சு அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி இரநூறு. இதுதான் நம்ம வந்து யோசிக்கிறது. இப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டு மேலே ரீசெட் ஆயிருச்சு. இந்த பிவோட் பாயிண்ட் தான் ரீசெட் ஆகலை. அதனால இது வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடமும் இந்த பிவோட் பாயிண்ட்டும் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமும் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிச்சயமாக சொல்ல முடியாது. இந்த பாயிண்ட் டூ த்ரீயை உடச்சி மேலே போனால் தான் நம்ம யோசிக்க முடியும். பாயிண்ட் டூ த்ரீயை உடைக்காமல் கீழே இறங்கினான்னா டவுன் TREND ஆகிட்டு இருக்கும். இல்லாட்டி இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படி சுற்றினான்னாக்க நமக்கு வந்து கேப் இருக்கிறது இந்த பிவோட் பாயிண்ட் தான். இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா நம்ம வந்து இந்த டூ ஹண்ட்ரடை ஒட்டி நம்ம அது பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை ஒட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒன் ஹவரில் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? ஒன் ஹவரில் இப்படித்தான் உடச்சிருக்கிறான். நானும் இப்படித்தான் போன தடவை உடச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு நான் இங்கேயே என்ட்ரி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல இந்த இடத்துல உடைக்கும் போதே நான் என்ட்ரி எடுத்து வச்சுருக்கிறேன். இவன் போன தடவை உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மறுநாளை காலையில் இப்படி கீழே இறங்கிட்டு திருப்பி ஏற ஆரம்பிக்கிறான். இப்போ இவன் இதை ஒ இந்த இதை உடைக்கணும். உடைச்சி மேலே போனான்னாக்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூணாயிரத்தி நூறுக்கு வந்து ஒரு டார்கெட்டை வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த பிவோட் பாயிண்ட்டை வந்து அவன் கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட மூணாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் கிட்டக்க வரும். மூணாயிரத்தி எழுபது கிட்ட மூணாயிரத்தி நூற்றி எழுபது கிட்டக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டு கேப்பும் இருக்குது. அது வந்துச்சுன்னா மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கிட்டக்க போகுது. அவன் வந்து அப்போ மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஏறுனா தான், டபக்குன்னு இப்படி இறங்கிட்டான்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இவன் பிவோட் பாயிண்ட்டை உடச்சி இந்த ஹ லோ இந்த ஹையை உடச்சி மேலே நிற்கிறான். இவன் இந்த ஹையை உடச்சி இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா மாத்திரம் அடுத்ததை பற்றி யோசிக்கலாம். பாயிண்ட் டூ த்ரீ எயிட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அது ரெஃபரன்ஸாக வச்சுக்கலாம். இது திரும்பலை, இது இன்னும் டவுன் TREND இல் தான் இருக்குது. இது திரும்பினா தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்புறதுக்கு முன்னாடியே இப்படி கட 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 கடன்னு ஏறிட்டான். அதே மாதிரி இங்கேயும் ஏறினான்னா ஓரளவுக்கு இந்த நம்ம வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது இது வந்து ஜனவரி ஹை, இது வந்து பிப்ரவரி லோ. இதை வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் லோ அது வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோம், போட்டு இப்படி பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது எல்டிஎம் ஒன் ஹவரில் பார்த்தோம்னாக்க இவனும் BREAKOUT கொடுத்துட்டானா ஒரு கோல்டன் ரேஷியோவு கூட ஃபார்ம் ஆகிருக்கு. இவன் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸில் வந்து முட்டிக்கிட்டு நிற்கிறான் பாருங்க. இதை உடச்சி போனான்னா த்ரீ எயிட்டு இந்த இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் ஏறும். ஆனால் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு பிறகு பார்த்தோம்னாக்க இது வந்து இந்த இதோட லோ, இதுக்கப்புறம் பெரிய கேப், ஏன்னா கேப் டவுனில் வந்திருக்கிறான், ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டை கவர் பண்ணவே இல்லை. அதனால இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமோ இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமோ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து டார்கெட் வந்து இந்த இடத்துல பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை வந்து நம்ம டார்கெட்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒன் டேயில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒன் டேயில் டவுன் TREND இல் தான் இருக்குது பார்த்தீங்களா? ஒன் டேயில் டவுன் TREND இல் தான் இருக்குது. இவன் இந்த பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸை உடச்சி போனான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு இதை உடச்சி போனான்னா நம்ம வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு முன்னாடியே திரும்புறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அப்போ இந்த ரெண்டும் வந்து கிளுகிளுப்பாக ஒன் ஹவரில் பிரேக் கொடுத்துருக்கு. ஆனால் ஒன் டேயில் வந்து டவுன் TREND இல் தான் இருக்குது. ஒன் டேயில் டவுன் TREND இல் தான் இருக்குது. ஒன் ஹவரில் பிரேக் கொடுத்துருக்கு. அதனால் இவன் இதோட உடச்சி மேலே போகிறானா இல்லாட்டி கீழே இறங்குறானா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இதுக்கப்புறம் ஆக்சிஸ் பேங்க் ஏதோ ஊறுகா மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவனும் பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான். ஒன் ஹவரில் பார்ப்போமே. ஒன் ஹவரில் பார்த்தோம்னா இந்த பார்த்தீங்களா, கோல்டன் கிராஸ் கிட்டக்க வரப்போகிறான். இவன் இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான். இப்போ இந்த டூ ஹண்ட்ரட் லைனை கிராஸ் பண்ணி மேலே போனான்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு வந்து என்னன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, ஆயிரத்தி நூற்றி ஆறு. இந்த பிவோட் பாயிண்ட்டை வந்து ரீட்ரேஸ் ஆகலை. அதனால் இது வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆக்சிஸ் பேங்க்கில் இது வரைக்கும் உடச்சி வந்தான்னா இது வரைக்கும் ஏறலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த ஹை வச்சுருக்கிறான். அப்போ இந்த ஹையிலேருந்து நம்ம வந்து ஒரு இதை போட்டு பார்ப்போம். இது வந்து இந்த ஹையிலேருந்து நம்ம இதை போட்டு பார்ப்போம். இப்போ எப்போ வச்சுருக்கிறான்? பிப்ரவரி ரெண்டாம் தேதி வச்சுருக்கிறான். இது வந்து ஜனவரி ரெண்டு. இவன் இந்த இடத்தோட டக்கு டக்குன்னு இறங்கியிருக்கிறான். இப்போ இந்த பிப்ரவரி ரெண்டோட நம்ம போட்டு பார்த்தோம்னாக்க இங்கே வரைக்கும் ஏறுதுன்னு காட்டுது. ஆனால் ப்ராக்டிக்கலாக எனக்கு அப்படி தோணலை. இந்த இதை வந்து நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். எது இந்த பிவோட் பாயிண்ட்டு ஆயிரத்தி நூற்றி சொச்ச ரூபா இருக்குது. அந்த பிவோட் பாயிண்ட்டை கணக்கில் வச்சுக்கலாம். ஏன்னா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை கடக்கிறான். இதோட இவன் திரும்பிட்டு திருப்பி த்ரீ எயிட் வரைக்கும் வந்துட்டு புல் பேக் வந்துட்டு மேலே ஏறுறானா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஆக இந்த மூணு ஸ்டாக்கு வந்து என் கண்ணில் பட்டுச்சு. நான் அதை வந்து நண்பர்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்கள் தடவை உங்களுக்கு நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். எதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரேட் எடுங்க, லாபம் சம்பாதிங்க. ரொம்ப சந்தோஷம்தான். இந்த தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுனாக்க நமக்கு ரொம்ப சந் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளம்.